இந்தியாவில் சட்டவிரோதமாக குடியேறிய வங்கதேச இஸ்லாமியர்கள் ஜார்க்கண்ட் மதராசாக்களில் பதுங்கி உள்ளனர் என்றும் அவர்களுக்கு ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அரசு ஆதரவு அளிக்கிறது என்றும் மத்திய அமைச்சரும் பாஜக தேசிய தலைவருமான நட்டா குற்றம் சாட்டியுள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் முதல்கட்ட சட்டப்பேரவை தேர்தல் கடந்த பதிமூன்றாம் தேதி நடைபெற்ற நிலையில் வரும் இருபதாம் தேதி இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெறவுள்ளது. இதையொட்டி ஜார்க்கண்டின் பொகாரோ மாவட்டம் கோமியா பகுதியில் நடந்த பாஜக பிரச்சார கூட்டத்தில் பேசிய நட்டா, ஜார்க்கண்ட் மதராசாக்களில் சட்டவிரோதமாக குடியேறிய வங்கதேச இஸ்லாமியர்களுக்கு ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை, சமையல் கேஸ் இணைப்பு மற்றும் ரேஷன் அட்டை கிடைக்க மாநில அரசு ஏற்பாடு செய்கிறது என்று கூறினார். அடுத்த கட்டமாக ஊடுருவல்காரர்களுக்கு நிலத்தையும் முதல்வர் ஹேமந்த் சோரன் அரசு ஒதுக்கி வருவதாக தெரிவித்தார். வங்கதேச ஊடுருவல்காரர்கள் ஜார்க்கண்ட் பழங்குடி பெண்களை திருமணம் செய்து அவர்களின் நிலத்தை பறிக்கின்றனர். மாநிலத்தில் பாஜக ஆட்சி அமைந்தால் இதை தடுக்க சட்டம் இயற்றப்படும் என்று உறுதியளித்தார். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசால் மட்டுமே ஊடுருவலை தடுக்க முடியும். இந்தி கூட்டணி அரசு பழங்குடி மக்கள், பட்டியலின மக்கள் மற்றும் விவசாயிகளுக்கு எதிராக செயல்படுகிறது. இந்தி கூட்டணி ஊழல் மற்றும் வாக்கு வங்கி அரசியலை மட்டுமே முன்னிறுத்துகிறது. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அமைச்சரவையில் ஓபிசி பிரிவைச் சேர்ந்த அமைச்சர்கள் எத்தனை பேர் இருந்தனர் என்பதை காங்கிரஸ் பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அமைச்சரவையில் ஓபிசி பிரிவைச் சேர்ந்த இருபத்தி ஏழு பேர் இடம்பெற்றுள்ளனர் என்று காங்கிரஸ் பற்றி ஆவேசமாக பேசினார். ஜார்க்கண்டின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு சார்பில் ஏற்கனவே பத்தொன்பது லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் கூடுதலாக பத்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட உள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியின் ஆட்சியில் ஜார்க்கண்டில் ஐந்து புதிய மருத்துவக் கல்லூரிகள் தொடங்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரிக்கும் மத்திய அரசு சார்பில் இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது என்று தெரிவித்தார்.